பஹல்காம் தாக்குதலுக்கு பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்தியா பல்வேறு நடவடிக்கைகள் பிரதமர் மோடி தலைமையில எடுத்துட்டு வராங்க. இந்த நிலையில உச்ச நீதிமன்றத்துல ஒரு பொதுநல வழக்கு வந்து தொடர்ந்திருக்காங்க. இந்த தாக்குதல் சம்பந்தமா ஒரு இண்டிபெண்ட் விசாரணை வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் அந்த வழக்கையும் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. எதனால இந்த வழக்கு போடப்பட்டது அப்படின்ற விவரத்தை கொஞ்சம் சொல்ல முடியும்?
வணக்கம் சகோதரரே. தாமரை அந்த யூடியூப் சேனல் வியூவர்ஸ்க்கு எல்லாருக்கும் வணக்கம். முக்கியமாக நம்ம எல்லாத்தையும் இருக்கிற ஒரு வேண்டுகோள் என்னன்னாக்கா, எல்லாரும் இணைந்து நம்ம மாண்புமிகு பாரத பிரதமர் இந்த யுத்தத்தில் கூட இருந்து பாகிஸ்தானுடைய தீவிரவாதத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறத உறுதியாக இருப்போம், உறுதி உறுதிமொழி எடுப்போம். அதையும் தாண்டி நீங்கள் கேட்ட கேள்விக்கு இப்போ வருவோம். அது உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தனியார் ஒரு அட்வொகேட்டு பொதுநல வழக்கு ஒன்று தொடர்ந்திருந்தார். அது என்ன தொ தொடர்ந்துருக்காருனாக்கா, அது தள்ளுபடி செய்யலை, அவர் வந்து வாபஸ் வாங்குற அளவுக்கு மிக மிக வன்மையாக கண்டித்தது உச்சநீதிமன்றம். இந்த இடத்துல என்ன சொல்ல விரும்புறோம்னாக்கா, சொன்ன வார்த்தைகள் தான் ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். சாதாரண மனுஷனுக்காக புரிகிற மாதிரி சொல்கிறோம். அந்த வழக்கு வந்து காலையில் பத்தரை மணிக்கு ஜட்ஜிங்க உட்கார்றாங்க. அந்த வழக்கு அந்த அட்வொகேட் வந்து அவர் சொல்கிறாரு. அந்த விசாரித்த அமர்வு கொண்ட நீதி அரசர்கள் வந்து மூத்த நீதியரசர் மாண்புமிகு திரு சூரியகாந்த்ங்கிற ஒரு மூத்த நீதியரசர், அவர் கூட இன்னொருத்தர் ஜூனியர் ஜட்ஜி இருந்தாங்க. உட்கார்ந்த உடனே அவர் வந்து அந்த தனியார் வ பொதுநல வழக்கு தொடுத்த அந்த வழக்கறிஞர் வந்து மென்ஷன் சொல்லி நம்ம சொல்லுவோம், விளக்கத்துக்கு சொல்கிறாரு, இது மாதிரி இன்னைக்கு இந்த வழக்கு வச்சிருக்கேன் அவசரமாக கேட்கணும்னு. உடனே அவங்கள கட் பண்ணி அதை சொல்கிறாரு, நீங்கள் ஒரு அட்வொகேட்டா, எனக்கு சந்தேகமாக இருக்குது, நீங்கள் இப்போ அட்வொகேட் யூனிஃபார்மில் இருக்கீங்க, அதில் பண்ணுறீங்களா இல்லை ஒரு தனி மனிதனாக இந்த வழக்கை போட்டிருக்கீங்களா அப்படிங்க எங்களுக்கு முதல்ல தெரியும்னு ஒரு கேள்வி கேட்டார். இல்லை நான் தனி மனிதனா. அப்போ எதுக்கு நீங்கள் கோட் போட்டுட்ருக்கீங்க, நீங்கள் வக்கீலாக இருந்தனாக்க அதை நாங்கள் ரொம்பவே வேறு விதமாக பார்ப்போம் அப்படின்னு பயந்துட்டார் அவர். பயந்ததுக்கப்புறம் அவரை பேச விடாமல் அந்த மாண்புமிகு நீதிமன்றமானது என்ன சொல்கிறது, இந்த மாதிரி காலகட்ட தருணத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு வழக்கை பதிவு செய்ய கேட்கணும்னு சொல்கிறது பதிவு செஞ்சது மிக தவறான முன்னுதாரணம். இது நாட்டினுடைய இறையாண்மைக்கும் இப்போ நாடு கலந்து கொண்டிருக்கிற ஒரு கடினமான நிலையில தீவிரவாதத்திற்கு எதிரான யுத்தம் நடத்துகிற இதில் நீங்கள் கேட்டிருக்கிற கேள்விகள் என்னென்னங்கிறத நான் படிக்க விரும்பல. மற்ற வழக்காடிகளும் வழக்கறிஞர்களும் இருக்காங்க, மூத்த வழக்கறிஞர்களும் பெரிய டால் அட்வொகேட்ஸ்லாம் இருக்காங்க. அது தெரிஞ்சாங்கன்னா அவங்களும் கொதிப்படைவாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்களோ இதை வந்து நீங்கள் செஞ்சது நியாயமானு முதல்ல உங்கள் நெஞ்சை தொட்டு ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு அடுத்ததுக்கு வரோம். நீங்கள் இந்த மாதிரி பண்ணதே தவறான முன்னுதாரணம், இதை நீங்கள் வாபஸ் வாங்குறீங்களா இல்லை இதை தள்ளுபடி செஞ்சுட்டு பெனல்ட்டிம்பாங்க, தண்டனை நிறைய பணத்தோட தள்ளி விடவான்னு சொல்லி கேட்டால் கேட்குறாங்க. கேட்டோன்னா இல்லை இல்லை நீங்கள் கொஞ்சம் என்ன கேட்கணும்னு, இதுக்கு மேலேயும் நீங்கள் வாதாட விரும்புறீங்களான்னு கேட்குறாங்க உச்சநீதிமன்றம். ஆமாங்கிறாரு. சரி சொல்லுங்கள், என்ன சொல்கிறீங்க? நான் கேட்டது இதெல்லாம் கேட்குறேன். என்னன்னாக்கா அவர் கேட்டது என்ன கேட்குறாரா, இந்த தாக்குதல் நடந்த சமாச்சாரத்தை ஒரு நீதி விசாரணை வேணும். அந்த நீதி விசாரணைக்கு யாருக்கு உள்ளுக்குள்ளே இருக்கணும்னாக்கா அந்த குழுவில் ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அல்லது ஓய்வு பெற்ற உயர்நீதி நீதிமன்ற நீதிபதிகள் அமைந்த ஒரு நீ குழு அமைச்சு நீதி விசாரணை பண்ணணும். ஒன்று. ரெண்டு என்னன்னாக்க ஒரு ஆக்ஷன் பிளான் வாங்க, தீவிரமாக செயலை கையில் எடுக்கிறதுக்கு ஒரு குழு அமைக்கணும். அதில் யார் யார் இருக்கணும்? மத்திய அரசு, சிஆர்பிஎஃப், அந்த மாநில அரசு, அதுக்கப்புறம் இராணுவத்துறையை சேர்ந்த உயர் அதிகாரிகளை கொண்டு ஒரு குழு அமைச்சு இது எப்படியெல்லாம் அது பண்ணணுங்கிறதுக்காக ஒரு ஆக்ஷன் பிளான்ங்கிறத செய்யணும்னு சொல்லி அதுக்கு மத்திய அரசுக்கு உத்தரவிடணும்னு ஒரு டைரக்ஷன் கொடுக்கணும். ஒரு ரெண்டாவது. மூணாவது என்ன கேட்குறீங்கன்னா, இந்த மீடியா இருக்கு இல்லையா, இந்த மீடியாக்கள்லாம் இந்த சம்பந்தமான இந்த பகல்காம் தாக்குதல் சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் போடும்போது ப்ரெஸ் கமிஷன், அதாவது உங்கள் இந்த மீடியாக்களுக்கெல்லாம் வந்து அந்த அரசுக்கெல்லாம் ஒரு கமிஷன் இருக்கு, மே மே டெல்லியில் தலைமையாக இருக்குது ப்ரெஸ் கமிஷன் ஆஃப் இந்தியான்னு. அந்த ப்ரெஸ் கமிஷனுக்கு ஒரு உத்தரவு கொடுக்கணும்.
பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியால
என்னென்ன, ஆமாம், ப்ரெஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவில் வந்து ஒரு உத்தரவு கொடுக்கணும். அதில் அக்ரிடிட்டட் ஜேர்னலிஸ்ட், அதாவது அரசாங்கத்தால் அனுமதிக்கப்பட்ட, மாநிலத்தில் அனுமதிக்கப்பட்டவங்க எல்லாம் மெம்பராக இருப்பாங்க. அது பெரிய இது கவுன்சில். அது அந்த குழுமத்துக்கு ஒரு அறிவுரை கொடுக்கணும். என்னன்னாக்க, இது சம்பந்தமான என்னென்ன விஷயங்களை போடுறாங்களோ அதை தணிக்கை பண்ணி தான் ஒளிபரப்பப்படணும். அதாவது டிவி மீடியா, விஷுவல் மீடியாவாக இருக்கட்டும், பிரிண்ட் மீடியாவாக இருக்கட்டும், செய்தித்தாள்களாகட்டும், சோசியல் மீடியாவாகட்டும், எதுவாக இருந்தாலும் சமூக ஊடகம் எல்லாம் தணிக்கை பண்ணிட்டு தான் அதை கொடுக்கணும். இது எப்படின்னா மோரலஸ் எமர்ஜென்சி மாதிரி நடத்தணும்னு சொல்லி அவர் கேட்குறாரு. ஏன்னாக்க உண்மையான இதுவை வந்து இவங்க கொண்டு வரும்போது மக்கள் வந்து புரிஞ்சுட்டு வாங்கணுங்கிற ஒரு வச்சப்பயம். அவர் யாருனாக்க, ஒரு நான் யாரையும் கொச்சப்படுத்தணும்னு சொல்ல, ஒரு மத வெறுப்பில் எதுவும் சொல்லலை, அவர் யாருங்கிறது மக்களுக்கு தெரியணுங்கிறது தான் சொல்கிறோம். அவரு இஸ்லாமிய வகுப்பை சேர்ந்தவர். இதை கேட்டோன்னே உச்சநீதிமன்றம் பயங்கரமாக கொந்தளிச்சது. என்ன சொல்றீங்க, இந்த மூணும் இதெல்லாம் ஏற்றுக்கூடிய எதுவா, இதை எப்படி சொல்லுவீங்க அப்படின்னா, நீங்க எப்படி வந்து அந்த இராணுவத்துறையை இராணுவத்துறையை நீங்க எப்படி வந்து மதிப்பு குறைச்சி போடுறீங்க, எப்படி நினைக்கிறீங்க நீங்க? என்ன அப்படியே ஒரே கத்த ஆரம்பிச்சுட்டாங்க, பயங்கர பாயில் ஆன மாதிரி, ஒரு கொதிக்கிற மாதிரி. எப்படி நீங்க குறைச்சி மதிப்பிடலாம் இராணுவத்துறையும் நம்ம நாட்டினுடைய பாதுகாப்பையும் காக்கிற அந்த தோழர்களெல்லாம் நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரொம்ப வேகமா பேசினாங்க. வேகமா பேசினாலும் அவர் வந்து பதில் சொல்றாங்க. பக்கத்துல இருக்கிற அட்வொகேட் அவங்களாம் சொல்றாங்க, ஆமா நீங்க பேசினது தப்புங்க, மன்னிப்பு கேளுங்க. அப்பயும் அவர் மன்னிப்பு கேட்கல. அப்ப கூட தன்னுடைய வருத்தத்தையோ ஒரு மன்னிப்பையோ அந்த அம அந்த நீதிமன்றத்துக்கு முன்னாடி வைக்கிறதுக்கு தயாரா இல்லை அந்த வழக்காடி. அதுக்கு அப்ப சொன்னாங்க, நீங்க தரக்குறைவா வந்து பாதுகாப்பு துறை இருக்கிற உங்களுடைய கடமை என்ன தெரியுமா? உங்களுடைய கடமை இல்லை, ஒவ்வொருத்தருடைய கடமையும் இந்தியர்களாகட்டும், எந்த ஒரு கிராமத்து மூலையில இருந்தாலாகணும், சிட்டியில இருந்தாலும், இல்ல பார்டர்ல இல்ல எல்லைப்புறத்துல இருந்தாலும், நம்ம ஒவ்வொருத்தரும் அந்த பணியில ஈடுபட்டிருக்கிற இராணுவத்துறையை சேர்ந்த பணியாளர்கள் அனைவருடைய வாழ்க்கையும் அவங்களுடைய உயிரும் நல்லாவே இருக்கணும்னு இந்தியாவுடைய ஒரு பிடி மண்ணு கூட ஒருத்தர்கிட்டையும் போகக்கூடாது. இந்த மாதிரி தீவிரவாதம் செய்யற தீவிரவாதம் செய்யணும்னு மதமே கிடையாது. எப்ப மதத்தை பத்தி கேட்டாங்களோ அவங்க தீவிரவாதிகளே கிடையாது. இந்த வேற விதமா செய்யறதுனால தக்க விதமா அந்த மாதிரி கும்பலுக்கெல்லாம் நிச்சயமா நம்ம பதிலடி கொடுக்கணும். இன்னொரு தடவையும் பண்ணக்கூடாது. செய்யற மத்திய அரசனுடைய செயல்பாடுகளுக்கு ஒவ்வொருத்தரும் உறுதுணையா இருக்கிறதோட அந்த போர்ல நிற்கிற ஊழியர் வீரர்களோட அவங்க அதிகாரிகள் அனைவருக்கும் நம்ம கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்து ஒவ்வொருத்தரும் நல்ல உயிரோட வந்து நாட்டை பாதுகாக்கிறது வெற்றி அடையணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். இது சம்பந்தமா கூட இந்த இறப்பு நடந்த அடுத்த நாளே வந்து உச்ச நீதிமன்றத்துடைய அத்தனை நீதிபதிகளும் தலைமை நீதிபதி கீழே நின்று ஒரு பிரார்த்தனை செய்து மௌன அஞ்சலி செலுத்தி ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி ஒரு தருணத்துல இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் அவங்களுக்கு உறுதுணையாகவும் அவங்களுடைய வளர்ச்சிக்கு நம்ம கூட இருப்போம்னு, அதையும் தாண்டி இன்னுயிரை தந்த அந்த அப்பாவி மக்களுடைய ஆத்மாக்கள் சாந்தி அடையவும், அது மாதிரி இந்த மாதிரி ஒரு காலகட்ட தருணத்துல நம்ம நம்ம மத்திய அரசுக்கு உடனிருந்து செயல்படுவோம். எந்த காலத்தோட உறுதியாக இருப்போம், சப்போர்ட் பண்ணுவோம், நம்ம இன்டெகிரிட்டி சாலிடாரிட்டி நம்ம ஒத்துழைமையை உறுதியளிப்போம், அவங்க கூட சேர்ந்து செய்வோம் சொல்லி உறுதி அளிப்போம் சொல்லி ஒரு உறுதி எடுத்தோம், பிரமாண பத்திரம் மாதிரி. அது கூட உங்களுக்கு தெரியலையா, நீங்க இங்கே தானே வழக்காடுறீங்க, இங்க இந்த மன்றத்துல தானே மெம்பரா இருக்கீங்க அப்படி பிடிச்சி கோவத்தை க நல்லா ஒரு டோஸ் கொடுத்தாங்க. அதாவது ட்ரெஸ்ஸிங் பாங்க இங்கிலீஷ்ல, மேலேருந்து கால் வரைக்கும் வச்சு உருவினாங்க. உருவினதுக்கப்புறம் அவர் கேட்குற அப்படி பாருங்க, அவர் கேட்குற விதம் எப்போ பின்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னா ஒன்று ஒன்று ஒன்றே ஒன்று இருக்கு. என்ன இருக்கு? இங்கே வந்து ஜம்மு காஷ்மீர்ல இருக்கிற மக்கள்லாம் வந்து மாணவர்கள்லாம் நிறைய மாநிலங்களை படிக்கிறாங்க. அவங்களுடைய நிலைமை குறித்து எங்களுக்கு வருத்தமாக இருக்கு. அது என்ன ஆகுமோ தெரியல. அது குறித்து சம்பந்த பாதுகாப்பு சம்பந்தமாக ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம். அதை எப்படி நீங்க பாக்குறீங்க? என்னது ஜம்மு காஷ்மீரை பத்தி நீங்க கவலைப்படுறீங்களா ஒருத்தர் மட்டும்? ஒவ்வொருத்தருடைய இங்கே இருக்கிற இந்திய குடியுரிமையில பெற்றவங்களும் சரி, இல்லாத வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் சரி, அவங்க ஒவ்வொருத்தருக்கும் பாதுகாப்பு சம்பந்தமாக மத்திய அரசு மாண்புமிகு பாரத பிரதமர் தலைமையில பல விதமான கூட்டங்களை நடத்தி அறிவுரைகளை கொடுத்து அவர்கள் திரும்பி நாடு செல்ல விரும்பினால் உடனடியாக ஏற்பாடு செய்யப்படும். மாற்று விமான பாதை இருந்தால் கூட பத்திரமா கொண்டு போய் சேர்த்துருவோம். யார் விருப்பமோ அந்தந்த மாநில அந்தந்த கண்ட்ரியோட தேசத்தினுடைய எம்பாசியை தொடர்பு கொள்ளுங்க. இல்லை நாங்கள் நம்பர் கொடுத்துருக்கோம், எங்கள் வெளியுறவுத்துறையை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம், பத்திரப்படுத்தப்படணும். அவங்களுக்கு உரிமைக்கு உரி அறிவுரை சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி ஒவ்வொரு பிரைம் மினிஸ்டர்ஸ், பிரதம மந்திரிகள், அதிபர்கள் வெளிநாடுகளில் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் கூப்பிட்டு தொடர்பு கொண்டு உங்களுக்கு என்னென்ன உதவி செய்யணுமோ அவங்களை வெளியேற்றுறதற்கு நாங்கள் உதவி செய்யறோம்னு சொல்லிட்டு உறுதி அளிச்சிருக்காங்க. அதையும் தாண்டி ஒவ்வொரு மாநிலத்திலையும் எங்கெந்த இடத்துல இருப்பாங்க அந்தந்த முதலமைச்சர்களோடையும் அவங்களோட கலந்தாலோசனை பண்ணி கூட்டங்கள் நடத்தி மத்திய உள்துறை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் நடத்தி அவங்களுக்கு அறிவுரை புரிதல் கொடுத்துருக்காங்க. எந்த நிமிஷம் வேணால் எப்படி வேணாலும் செய்யறதுவா இருந்தால் நாங்கள் செய்யறது உதவியா இருக்கோம். யார் யார் லிஸ்ட் எடுங்க, அவங்களை எப்படி பாதுகாப்பாக அனுப்பணும், ஜம்மு காஷ்மீர் மாநிலமாகட்டும் எங்கேயாகட்டும் அப்படின்னு சொல்லி அறிவுரை கொடுத்ததுக்கு அப்புறம் இதை வைக்கிறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. கேட்டோன்னே அசந்து போயிட்டார் அவரு. அப்பதான் சொன்னாங்க, இதையும் தாண்டி இந்த உச்ச நீதிமன்றம் இந்த மாதிரி வழக்குகள் எல்லாம் எடுக்காது, எங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கு, பொதுமக்கள் லைன்ல காத்துட்டு இருக்காங்க, அவங்கள விசாரிக்கணும். இன்னும் கூடிய விரைவில் நீதிமன்றமானது கோடை விடு காலத்துக்கு போக போறதுனால இந்த மாதிரி பேச விரும்பலை நாங்கன்னு ரொம்ப கோவப்பட்ட உடனே அவர் பக்கத்தில் இருந்த ஒரு நீதிபதி சொன்னார், வேணும்னா அவங்க ஹைகோர்ட்டில் போட்டுருக்காங்க, ஆனால் ஹைகோர்ட் வந்து இதை போனால் கூட அந்தந்த ஹைகோர்ட்டு இதை வந்து அனுமதிக்கக்கூடாது, தள்ளுபடி செய்யணும், நாங்கள் விரும்பவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப காட்டமாக சொல்லி நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டாங்க. உடனே அவர் சொல்றாரு, நான் வாபஸ் வாங்கிக்கிறேன். வாபஸ் வாங்கி தான் ஆகணும், நீங்கள் வாபஸ் வாங்கினால உங்களை நான் நடத்த விட மாட்டோம், கேட்கறதுக்கு தயாராக இல்லைன்னு சொல்லிட்டு உங்களோட செலவு பண்ண நேரத்தில் மற்ற ஆத்மாக்களை படித்து நாங்கள் பிரார்த்தனை பண்ணி எங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ கோர்ட் நீதிமன்றம் மூலமாக அதுக்கு மத்திய அரசு நாங்கள் அறிவுரை கொடுக்க தயாராக இருக்கோமே தவிர இதுலெல்லாம் வெட்டி பண்ணது எங்களுக்கு மன வருத்தமாக இருக்குது அப்படிங்கிறத பதிவு செஞ்சாங்க. இது முடிஞ்ச உடனே அவர் இந்த விஷயத்தை கேட்டோன்னே அந்த பார் கவுன்சில் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கம் ரொம்ப கடுமையாக வந்து ஒரு பதிவெல்லாம் கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்கனாக்கா, நீ என்ன இந்தியன் தானா? அது முதல்ல எங்களுக்கு ஒரு கேள்வி. அப்படியா இருந்தால் நீ ஒரு நிமிஷம் அந்த இராணுவ வீரர்களோட இந்த எல்லை பகுதியில் ஒரு நிமிஷம் கூட இருக்க, பனி காலமோ வெய்ய காலமோ இருக்க, ராப்பகலா இருந்துட்டு நீ வந்து இங்கே வந்து பேசணும், கேஸை போடணும். அடுத்தது அது விருப்பப்படலைனாக்க நீ அங்கே ஆதரிக்கிறதா இருந்தா இந்த பஞ்சாப்ல இருக்க வாகா பார்டர் அதில் குதிச்சு அந்த ஊர் நாட்டுக்கு போயிடு, அவ்வளோ அக்கறையாக இருந்தா நீ நீங்கள்லாம் ஒரு ஒரு வக்கீல்னு சொல்லி உங்களுடைய உரிமையை ப்ராக்டிஸ் பண்ணுற உரிமையை ரத்து செய்யறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம், நோட்டீஸ் கொடுத்துட்டு ரத்து செய்ய போகிறோம் சொன்னாங்க. அந்த அளவுக்கு அந்த வழக்கறிஞர் சங்கமும் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சங்கமும் கோவப்பட்டு அவங்களும் ஒரு தீர்மானம் எடுத்து வன்மையாக கண்டிச்சிருக்காங்க. இந்த குறித்து இந்த பிரிவினைவாத எண்ணத்தோட உச்சநீதிமன்றத்தை அணுகின அந்த வழக்கறிஞரை குறித்தோ இல்லை இந்த வழக்கை பற்றியோ நம்ம தமிழக தேசிய ஊடகங்கள் எதுவுமே பேசலை, சமூக வலைதளத்துல கூட எதுவுமே வரல. இவங்களுக்கு முக்கியம் பாஜக கூட்டணியா அதிமுக கூட்டணியா என்ன ஆகும் ஏதாகும் இதை பற்றி தான். அதை விட நாடு இந்த அளவுக்கு இருக்கு. நேற்றுக்கு இந்த ப்ரிப்பரேட்டரி ஒர்க்கும்பாங்க, அது ரெண்டு மூணு நாளாக நடந்து தயார்படுத்துறது இராணுவத்தோட மூணு துறையும் அவங்க ட்ரைனிங் கொடுத்து ஒரு மாரல் போஸ்ட் கொடுத்து அந்த வீரர்களை போர் நிலைக்கு கொண்டு வருது, அந்த எண்ணத்தை கொண்டு வருது. அதுக்கான யுத்திகள்லாம் நடக்குது. அதுக்குள்ள கேள்வி யாரு? பப்பு என்ன கேட்கறாரு? பத்து நாள் கார்கே பத்து நாள் ஆச்சு, ஓ இந்த இந்தியா சமாதானமாகுதா, சமாதான பேச்சு காத்து இருக்குதா உலக நாடுகளோட பேசி? அப்படியெல்லாம் ஒரு கேவலமா ஒரு ஊடகவியல்ல ஒரு பாகிஸ்தான் ஒரு மாண்பு பாரத பிரதமர் வேற விதமா சித்தரிச்சு எங்கேயோ வந்தது பாகிஸ்தான் ஊடகங்களை வந்து இங்கே ஷேர் பண்றாங்க, லைக் கொடுத்து நம்ம நம்மளுடைய ஊடகங்களை காங்கிரஸ் இதை கூட ஆங்கில ஊடகங்களை பெருவாரியா கண்டிச்சு பேசிட்டு தலை இல்லாம பாடி முட்டு இருக்கிற மாதிரிலாம் இதெல்லாம் வன்மையா கண்டிச்சு பேச. ஆனா இன்னைக்கு தமிழக ஊடகங்கள் ஒண்ணு கூட பேசல இதை பத்தி. அப்ப தமிழ் மக்களுக்கு, கிராமத்துல இருக்கிற மக்களுக்கு, இதை பத்தி புரிதல் இல்லாத மக்களுக்கு எப்படி போய் சேரும் விஷயங்கள்? நம் உங்களை போல ஒரு பொறுப்பான நாட்டுப்பற்று இருக்கிற சில ஊடகங்கள், சோசியல் ஊடகங்கள்லாம், சோசியல் மீடியா, சமூக ஊடகங்கள்லாம் பேக்கிறதுக்கு தயாரா இருக்கீங்க. இது ஏன் வந்து தமிழக ஊடகங்கள் செய்யல? நாடு நல்லா இருந்தாதான் இவங்க திமுகவா அதிமுகங்கிறத மத்திய பேச முடியும். ஆட்சி இந்த தேர்தலை நடத்த முடியும். அதையே உங்களுக்கு புரிதல் இல்லை. இது எவ்வளவு நல்லவா ஒரு விஷயத்த உச்சநீதிமன்றம் நமக்கு கொடுத்துருக்கு. உயர்நீதிமன்றங்கள் உச்சநீதிமன்றம்லாம் இன்னைக்கு வேற லெவல்ல பேசுறாங்க. ஊழலுக்கு எதிராக உயர்நீதிமன்றம் பேசுது, இன்னைக்கு மக்களுக்கு அறிவுரை கொடுக்குது, இவங்களெல்லாம் நீங்க எப்படி கட்டுப்படுத்தணும்னு. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் நாட்டுப்பட்டை பத்தி பேசுது, அந்த இதுக்கு பிரிவினைவாதம் பண்றவங்களெல்லாம் கண்டிக்குது வன்மையா. அதனால தான் இன்னைக்கு கூட நீங்க பார்த்திருப்பீங்க, ராகுல் காந்திக்கு உச்சநீதிமன்றம் அறிவுரை கொடுக்குது, வீர சர்வாக்கரை பத்தி நீங்க தரக்குறைவா பேசணும், எந்த விதத்துல நியாயம்? உங்க தாத்தாவே புகழ்ந்து பேசியிருக்காரு, உங்க பாட்டியை தெரியாது உங்களுக்கு, நீங்க என்ன படிக்கிறீங்க தமிழ்நாடு இந்தியாவோட அரசியலை பத்தி வரலாறை பத்தி அப்படி வன்மையாக சுதந்திர போராட்டத்தை பத்தி பேசுது, அந்த சுதந்திர போராட்ட வீரர்களை பத்தி பேசுது. இங்க என்ன பேசுறாங்க அவங்க? என்ன பேசுறாங்க சகோதரர் சொல்லுங்க பார்க்கலாம். எவ்வளவு வருத்தமான நிலைமை உட்காந்து பிரிவினைவாதம் பேசுறாங்க இவங்க. அதனால தான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் இவங்களுக்கும் பதிலடி கொடுக்கறதா பேசுறாங்க. அது நடந்திருக்கு. அதுக்கப்புறம் நீங்க தமிழக ஊடகங்கள்லாம் இன்னைக்கு எந்த அளவுக்கு இந்திய இராணுவம் உச்ச சொல்லுவாங்களே ஹைலி டெக்னிக்கலி வேற ஒரு எக்யூப்டுன்னு ரொம்ப சாமர்த்தியமான விஞ்ஞான அதிவிஞ்ஞான இதுல தயாரா வச்சிருக்கு. ரஃபேல் இது என்ன ரஃபேல் விமானம், அதுக்கப்புறம் இந்த இந்த இது அது மாதிரி இந்த என்ன இன்னும் ரெண்டு மூணு வெரைட்டி இருக்கு. இப்போ சட்னு வரங்க அந்த மூணு வெரைட்டிகளும் சாதாரண ஹைவேல இறங்குறதுக்கான விமான தளத்தை அமைச்சிருக்கு. அந்த தளங்களை இருபத்தி மூணு இடங்கள்ல ஏற்படுத்திருக்கு. எந்த நேரத்தில் வேணா எப்படி வேணா வந்து இறங்கும். இரவுல எப்படி இறங்கும், பகல் நேரத்தில் எப்படி இறங்கும், விடிய காலையில் எப்படி இருக்கும், அப்படியெல்லாம் ஆக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் அந்த பயிற்சி முறைக்கு. அது செய்தி காட்டின வீர சாகசத்தை லைவா போட்டு காட்டுறாங்க. அங்கே இருக்கிற மக்கள்லாம் ஓடி வந்து பார்க்குறாங்க. சஹரான்பூருங்கிற இடம், அதாவது சென்னை டெல்லியிலேருந்து மதுராக்கு போகிற ஹைவே, அந்த தளம், அந்த மாதிரி தளங்கள் வெளியில உங்க சொல்ல ராணுவ விஷயத்தால அதை தாண்டி இருபத்தி மூணு இடங்கள்ல ஏற்படுத்தியிருக்காங்களாம். அதனால மக்களை பயப்பட வேணாம், இது வந்து நம்ம விமானங்கள் தான் வந்து இறங்கும், வேற விதமா இவங்க வந்து இப்பெல்லாம் சொல்றீங்களே இந்த இது என்ன ட்ரோன் வழியாலாம் அட்டாக் வரும் தெரிஞ்சு அவங்கள முறியடிக்கிறதுக்கு பண்ணுவோம், அதனால பொதுமக்களை பயப்பட வேணாம் அப்படிங்கிற ஒரு அறிவுறுத்தல் விதமா அதெல்லாம் நடத்தி காட்டினாங்க. இது எந்த தமிழ் ஊடகங்களாவது வந்ததா? எந்த தமிழ் சமூக ஊடகங்கள்ல வந்ததா சொல்லுங்க?
கிடையாது.
இதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் தெரியாது மக்களுக்கு, தெரிய கூடாதபடி பிளாக் பண்றாங்க. இவங்க பேசுறது இருநூத்தி முப்பத்தி நாலா இரநூறா அப்படின்னு இருநூறு இருநூத்தி முப்பத்தி நாலு வரதுக்கு இனி இந்தியா பாதுகாப்பா இருந்தாதான் அடுத்த கட்டத்துக்கு போகும். இல்லைன்னா என்ன பண்ண போறாங்க? இதே மாதிரி பாகிஸ்தான் வந்து ஒரு விதத்துல மக்கள் யோசனை பண்றாங்க, இந்த ட்ரோன் வழியா அம்மன் தோட்டத்துல இருந்து அடிக்கிறாங்க வச்சுங்க, அடிப்படக்கூடிய முதல் மாநிலம் இது தமிழகம். அப்ப தமிழகத்துல இன்னைக்கு பாத்துறீங்க, ரெண்டா முன்னாடி பாதுகாப்பு காவல்துறை வந்து ஒரு அலர்ட் பண்ணிருக்கு, முக்கியமான இடங்கள்லாம் பாதுகாப்பு அது அதிகப்படுத்தியிருக்கோம். ஏன் இது வந்து மத்திய உள்துறை அமைச்சர் பாதுகாப்புத்துறையோட அறிவுறுத்தல் பேர இதை பத்தி பேசினாங்களா? என்னென்ன பண்ணியிருக்காங்க கேட்டு ஒரு பேட்டி எடுத்து போட்டாங்களா தமிழக ஊடகங்கள்? இல்ல. நான் இப்ப சொன்னதுதான், இருபத்தி மூணு இடங்கள்ல பண்ணியிருக்காங்க. அது ராணுவ ரகசியம் சொல்ல மாட்டாங்க. பொதுமக்களை பயப்பட வேண்டாம், இந்தியர்களே பயப்படாதீங்க, நாங்க தான் உங்களை பாதுகாக்க தான் இந்த ஏற்பாடு பண்ணியிருக்கோம் சொல்லி சொல்லியிருக்காங்க. இது நடக்குது. அதே மாதிரி சப்மரைன், கடல் வழியாக, இந்த அரபிக்கடல் வழியாக எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பொதுமக்களே பயப்பட வேணாம், அங்கேருந்து உங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் இருக்கும் ஏர்ஃபோர்ஸு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விமானம் வழியாக நாங்கள் சமாளிக்கோன்ட்டு. அதே மாதிரி தரைப்படையில் இருக்கிற அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள், வீரர்கள் குடும்பத்தை சார்ந்தவர்கள், அதிகாரிகளுடைய குடும்பங்கள், பொதுமக்கள் எல்லாருக்கும் அவங்க பத்திரமா இருக்காங்க. அவங்களுடைய சேஃப்டியை பார்க்கறது எங்களுடைய கடமை, நாங்கள் பார்த்து போகணும். ஏன்னா இது ஏன் இந்த இடத்துல சொல்ல வரேன்னாக்க, நீங்கள் வந்து இந்த என் மக்கள் என் மண் என் மக்கள் யாத்திரை வந்து தமிழக பாஜகவுடைய ம தலைவராக இருந்த திரு அண்ணாமலை அவர்கள் நடத்தின போது அந்த த பாஜகவில் ஒரு பிரிவு இருக்கு, மத்திய அரசு நடத்துகிற பிரிவுன்னு. அவங்க போய் வந்து சந்திக்கிறாங்க ஒவ்வொரு கிராமத்தையும் பயனாளிகளை. அப்படி சந்திக்கும் போது இராணுவத்தில் ஓய்வு பெற்ற சில பயனாளிகளை பார்த்தாங்க. என்ன பயன் கேட்டீங்கன்னா, ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன். அவர் ரிட்டையர் ஆகும்போது அவருக்கு சம அதிகாரம் என்னதோ அதே பென்ஷன் கிடைக்கணுங்கிற திட்டத்தை வந்து பாரத பிரதமர் உறுதி செய்து ரெண்டாயிரத்தி பதினாலுல மேல சொன்னது ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட்ல கொண்டு வந்தார். அதாவது ஃபுல் பென்ஷன் கிடைக்குது. அது அந்த விதத்தையும் சொன்ன பேசினாங்க. அப்புறம் முக்கியமா அவரோட ஆடைகள், அந்த ஆடைகள் வந்து யூபிஏ கவர்மெண்ட்ல, முன்னாள் காங்கிரஸ் கவர்மெண்ட்ல சரியாவே கொடுக்கல. நாங்கள் பல காலம் காத்துட்டு இருப்போம் பழைய இதெல்லாம். ஆனா இப்பொழுது மாண்புமிகு பாரத பிரதமர் தன்னுடைய பாதுகாப்புத்துறையை வந்து எப்படி வளப்படுத்திருக்காருனாக்க, வீரர்களுக்கான உடைகள், உயர்தர உடைகள், குண்டு தொலைக்காத அளவுக்கு உயர்தர உடைகள், அதே மாதிரி பம்பர், கீழே இந்த பனிக்காலத்திலையும் இந்த யுத்த காலத்திலையும் யூஸ் பண்ற பங்கர்ஸ் அது ஏற்பாடு வந்து நவீன முறையில ஏற்படுத்திருக்காங்க. அதை கூட நேற்றுக்கு திறந்து அந்த ஆப்ரேஷன்லாம் அந்த மாதிரியான யுக்திகள்லாம் கையாளுறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஆங்கில ஊடகங்களை காட்டுறாங்க. தமிழ் ஊடகங்களை காட்டினாங்களா? இல்லையே. இதுதான் வருந்தத்தக்க சமாச்சாரம். இந்தியோட இறையாண்மையும் பாதுகாப்பை பத்தி, தேசியத்தை பத்தி தமிழ் ஊடகங்கள் பேசுறதே கிடையாது. இது அந்த இராணுவத்துறையில பணிபுரிகிற குடும்பங்களுக்கு தான் அதனுடைய வலி தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது. மற்றவங்களுக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் உங்களை போல இருக்கிறவங்களாம் கேட்கும்போது பேசுறாங்க மக்கள். நாங்களாம் எங்களுக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்றோம். அதனால் தயவு செய்து ஒரு வேண்டுகோள், இந்த ஆங்கில ஊடகங்கள்ல வருத எடுத்து சமூக ஊடகங்களும் அதை பிக்சரைஸ் பண்ணி எடுத்து மக்களுக்கு போட்டீங்கன்னாக்க அவங்க புரிஞ்சுப்பாங்க. தேசியங்கிறது முக்கியம், இந்த பிரிவினைவாதம்லாம் தேவையில்லை, தேசிய கட்சிங்க ஆட்சியில இருந்தால் நமக்கு தெரியும். இப்போ கர்நாடகால அவங்க வந்து மேஜர் உன்னிகிருஷ்ணன் அவர்களை வந்து தீவிர தாக்குதலில் பாம்பேல இறந்தார், கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் பேர்லேயே பெரிய ரோடுக்கு பேர் வச்சிருக்காங்க, ஹைவேக்கு. அவருடைய இறப்பு தினத்தன்னைக்கு ஒவ்வொரு நாளும் படத்தை வச்சு ஒவ்வொரு வீட்லேயும் வந்து சாந்தி அஞ்சலி செலுத்துறாங்க. ஏன்னா அந்த தேசிய கட்சிகள் ஆட்சி மாற்றி வருது, அது நடக்குது. இங்க என்ன நடக்குது? பிஜேபி நடந்த போது நான் இந்த உடனே வந்து அவருக்கு தனி சிலையில அவர் பிறந்த இடத்துல வச்சு பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு போர்ல இறந்தவங்களோ அதுல பறி கொடுத்து இருந்தவங்களுக்கான முன்னிலை வந்து திமுக அரசுல ஒரு பதவி கொடுத்துருக்காங்க, ஒரு எம்எல்ஏ ஆக்கியிருக்காங்களா?
சொல்லுங்க பிரதர், தெரியுமா உங்களுக்கு? எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரியுமா?
கிடையாது, கிடையாது.
கிடையாது. இதை கேள்வி கேள்வி வைக்கிறோம். இன்னைக்கு ஜாதி ரீதியா ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கல அப்படின்னு ஒரு கேள்வி பரன் பண பரவலா அப்படி குரல் கொடுத்தது I dot N dot. அந்த குரலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக மாண்புமிகு பாரத பிரதமர் இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு, ஜாதி வாரி கணக்கெடுப்பு ஜனத்தொகை எடுக்கும்போது எடுக்கப்படும். இது ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறீங்களே, ஜாதி மதத்தை தாண்டி தான் இன்னைக்கு ராணுவத்துல வேலை பண்றாங்க. அதுதான் முக்கியமா நாங்க பதிவு செய்ய விரும்புறோம். இன்னைக்கு நீங்க எந்த ஜாதி எந்த ஜாதி கேட்கல. என் சகோதரன் சார் நான் உங்களுக்கு காப்பி கொண்டு வந்திருக்கேன், இந்தாங்க எடுத்துக்கோங்க, மூணு மணிக்கு எழுப்புறான் அந்த ஹவல்தார் உயர் அதிகாரிகள்லாம் எழுந்துருங்க, ஏன்பா நீ கொண்டு வந்த, நானே வந்து கேன்டீன்ல எடுத்துப்பேன் அவங்க சொல்றாங்க. அந்த இடத்துல நீ உயர்ந்த ஜாதி எந்த ஜாதி எந்த மதமாங்கிற பேச்சுக்கே இடமில்லை. இதுதான் தேவை நாட்டுக்கு இப்பொழுது. இதை பத்தி திமுக பேசுதா? சரி ஜாதி வாரி நான் எடுப்பேன்னு சொல்லிச்சு இல்லையா, நீங்க கேட்டதுலாம் சார். அதனால தான் பிஜேபி கவர்மெண்ட் மாநில மத்திய அரசு ஜாதி வாரியை பத்தி பேசாம இருந்தது காரணம் தேசிய உணர்வு. ஏன்னா பாதுகாப்புத்துறையில இந்த ஜாதிகளை பத்தி பேச்சே கிடையாது, எல்லாரும் ஓரினம். இன்னைக்கு பாகாபால இருக்கிற அந்த பஞ்சாப் இனத்தை சேர்ந்தவங்களாகட்டும் எல்லாரும் ஒற்றுமையா இருக்காங்க. இதுல ஒரு அவலம் என்னன்னாக்க, ஒரு அரசியல் பண்ணுது காங்கிரஸ். நேத்திக்கு என்ன சொல்றாங்க, ஓ பெகல்கான் அந்த இது நடந்தது இல்லையா, புல் புல்வாமா அட்டாக்கு உண்மையா பொய்யா அப்படின்னு அதனுடைய முன்னாள் முதலமைச்சர் ஒருத்தர் பேசுறாரு. இது பேசுற சமயமா அவருடைய குடும்பத்தை உயிர் எழுந்திருந்தா பேசியிருப்பார் அவரு? நாங்க கேட்கிறோம். இது பேசுற சமயம் இப்படிதான் I dot N டாட்ல இருக்கிற பேசுறாங்க. இன்னைக்கு கார்கே என்ன சொல்றாரு, இதை பத்தி விசாரணை செய்யணுமா? உச்ச நீதிமன்றமே இன்னைக்கு வன்மையா கண்டிக்குது. அந்த வார்த்தை கார்கே அவர்களுக்கும் பொருந்தும். விசாரணை என்ன தேவை? இது என்ன வேண்டுதல்னு சொல்லிட்டு இருபத்தி ஆறு உயிரை பறி கொடுக்குமா மத்திய அரசு? அந்த அந்த இறந்தவங்களுடைய உறவினர்களை இந்தியா டுடேங்கிற ஆங்கில ஊடகம் வீட்டுக்கு போய் விசாரிச்சு அவங்களோட பேட்டி எடுக்குது. தமிழகம் முயற்சி செஞ்சுதா? ஒன்றும் இல்லை, பக்கத்துல இருக்கிற ஆந்திரால ரெண்டு பேர் உயிரிழந்துருக்காங்க. அந்த குடும்பத்தை போய் பார்த்து ஒரு பேட்டி எடுத்து போட்டாங்களா? சொல்லுவாங்களா பதில்? அவங்க உணர்வை அப்படியே விவரிக்கிறாங்க. எப்படி வந்து குரல் கொடுத்தது, ஒரு இது விஞ்சி மாதிரி தொங்குறதுலேருந்து ஒருத்தர் சொல்றான், அவன் சொல்லினா அந்த மதத்தை பத்தி சொல்றான், உடனே ஆரம்பிக்குது. நாங்களே இப்படி கதி பக்கத்துல உட்காந்துட்டு
இறந்தவர்களுடைய உடல் சென்னை விமான நிலையத்துக்கு வரும்போது திமுக சார்பா யாரும் போய் பார்க்கலையே.
ஆ இதை நீங்க சொல்லணும்னு நான் சொல்லலாம் காத்திருந்தேன், நீங்க சொல்லுவீங்கன்னு. ஏன்னா நீங்க சமூக ஊடகங்களை வாட்ச் பண்ணீங்களாங்கிறது ஒரு சந்தேகம். நன்றி. அந்த மாதிரி ஒத்துருமே போகலை. இன்னைக்கு பாஜக தான் போச்சு. அதுலேயும் வந்து செல்வ பெருந்தகை வந்தார் சொல்றாங்க, அவர் ஃப்ரேம்ல நான் பார்த்து வந்திருக்கலாம். அதான் அந்த இடத்துலையும் தேசிய கட்சி. ஏன் திமுக போகலை? அதுக்கு கடமை இல்லையா? ஆளும் மானு கட்சி தானே இங்க அரசுல இருக்கிறது அவங்க தானே, அவங்களுடைய கடமை தானே முன்னிருந்து அவங்க உறவினர்களை சமாதானப்படுத்தி ஆறுதல் தெரிவித்து அனுப்புறதுக்கு ஒரு அமைச்சரை கூட அனுப்ப முடியலையா? ஸ்டாலின் அவர்களை கேட்கலாம். அதே அந்த கல்லி ஜல்லிக்கட்டு விளையாட்டுக்கு தன்னுடைய பேரன் மகன் வந்து துணை முதலமைச்சர், பேரன் வரான், பேரனுடைய ஃப்ரெண்ட்ஸை உட்காத்தி வைக்கணும், அவங்கள நகர்த்திட்டு யாரை உட்காத்தி வைக்கிறாங்க? வட்ட அந்த இவரை கலெக்டரை ஆட்சியரை நகர்த்திட்டு பிரெஞ்சுக்கு இடம் கொடுக்க சொல்றாங்க. இது செய்யற குடும்பத்துக்குன்னா செஞ்சீங்களே, உயிரை வந்து அப்பாவியா கொடுத்துட்டு அந்த குடும்பம் கதறது, அதை போய் பார்த்தீங்களா நீங்க? முதலமைச்சர் வந்திருக்கணும் அந்த இடத்துக்கு. என்ன மணியானா என்ன வர முடியாதா? ஏன் வரல? பதில் சொல்வார் இன்னைக்கு. அங்க இங்க இருக்கிற இராணுவத்துல சேர்ந்த மக்களோ பொதுமக்களோ இதை கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். இந்த குடும்ப அரசியல் பண்றவனுக்கு தேசப்பற்று கிடையாது. அதனால தான் திருப்பி திருப்பி சொல்லுவோம், மாற்றத்தை கொண்டு வரணும்.